இனிய பெரிய உறவுகளே, உங்களுக்கு ஒரு வேலை அமைச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அந்த வேலைக்கான ரூல் என்னங்கிறத கொஞ்சம் கேட்டு அந்த ரூலுக்கு தகுந்த மாதிரி தயவு செய்து நடந்துக்குங்க. இந்த ஒரு சில இடங்கள்ல நம்ம தனிப்பட்ட கருத்தெல்லாம் சொல்லுவோம், வேண்டாங்க வேண்டாங்க இது அப்புறமா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த நடுவில் சின்ன சின்னதாக சன்னமாக பேசுகிறவங்களாம் இருப்பாங்க. அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு மனவேதனையை தரக்கூடிய விஷயம் அப்படின்னு எல்லாத்துக்குமே அது பொருந்தாது. ரொம்ப கடுமையான ஒரு கொடுமை நடக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அதை அந்த சன்னமாக போய் ஐயோ தயவு செஞ்சு இது பண்ணாதீங்க, இதனால உங்களுக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறத நீங்கள் சன்னமாக சொல்லலாமே தவிர எல்லா விஷயத்துலேயும் இந்த நோண்டு மாதிரி இருக்கிறது, நம்மளுக்கு அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக முந்திட்டு போய் ஏதாவது ஒன்று பேசுறது, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து கொக்கரக்கோல எங்கள் பையனுக்கு பிறந்த நாள் நாங்கள் சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம். அது வந்து ரொம்ப நாள் கனவு, என் மகனுக்கு வந்து சர்ப்ரைஸாக ஏதாவது கொடுக்கணும்னு. ஏன்னா அவனுக்கு சிக்கன் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் சரி ஏதாவது ஒன்று பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு கொஞ்சம் வெளியில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆர்எஸ்புரம் கொக்கரக்கோக்கு போயிருந்தேன். கொக்கரக்கோக்கு போயிட்டு அங்கே இங்கே சாப்பிட்றதெல்லாம் முடிஞ்சுது. அப்புறம் மறுபடியும் ரிட்டன் வரும்போது 1000 ருபீஸ்க்கு மேலே சாப்பிட்ருந்தா அதுக்கு ஏதோ ஒரு ப்ரைஸ் கார்டோட இது தருவாங்க. அதனால் எங்கள் நம்பர் எழுதி போடுங்கன்னாங்க. நாங்களும் ஒரு சீட்டில் நம்பர் எழுதணும் போட்டோம். அந்த சீட்டை வாங்கி போடுற இடத்துல ஒரு சர்வர் ஒருத்தர் இருக்கார், அங்கே வேலை செய்கிறவர் தான், சரிங்களா. அவருக்கு எங்கள் வீட்டுக்காரரை வந்து தெரியும் போல இருக்கு, தெரியும். சட்டுன்னு நாங்கள் சாப்பிட்டுட்டு மன நிறைவாக வெளியில் வரோம். சட்டுன்னு வெளியில் வரும்போது அந்த ஆள் வந்துட்டு, நீங்கள் வீட்லேயே ஒரு என்ன சொல்கிறோம் 500 ரூபா செலவு பண்ணியிருந்தா நீங்கள் வந்து அந்த சிக்கனும் அந்த இதெல்லாம் நீங்கள் மனசார செஞ்சு சாப்பிட்ருக்கலாம், நீங்கள் தேவையே இல்லாமல் இங்கே வந்து 1000க்கு மேலே சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அது அவனுக்கு